சொல்வதெல்லாம் உண்மை தொடர்கிறது.
Hello,
Hello, good evening madam.
உங்க பேர்ல கம்ப்ளைண்ட் சொல்லி ரெண்டு லேடிஸ் வந்திருக்காங்க இங்க.
அவங்க ரெண்டு லேடிஸுமே யாருன்னு விசாரிச்சிங்களா கம்ப்ளைண்ட் சொல்றதுக்கு முன்னாடி?
விசாரிச்சுட்டு தான் உங்கள்கிட்ட பேசுறோம்.
சரிங்க.
ம்,
அந்த ரெண்டு லேடியுமே இம்மாரல் மொராலிட்டி இங்க வந்து லோக்கல்ல கேட்டு பாருங்க அவங்கள பத்தி.
ரொம்ப ஈஸியா ஒரு பொண்ணை பார்த்து இம்மாரல்னு சொல்லிடலாம், வேற எந்த ஆயுதமும் கிடையாது இல்லையா? உங்க ஹாஸ்பிட்டல் எதுக்குங்க சீல் வச்சாங்க கொஞ்ச நாள் முன்னாடி?
வச்சதே இல்லைங்களே, இது வரலும் சீல் வச்சதே இல்லையே.
இல்லையே, நாங்க ஊர்ல விசாரிச்சப்ப சொன்னாங்களே.
அப்படியா?
ஆ, நீங்க ஒரு நர்ஸ் கூட ஒரு தொடர்பு இருந்தது, அப்புறம் சீல் வச்சாங்க, அதுக்கப்புறம் தான் அவங்கள கல்யாணம் பண்ணீங்கன்னு.
இல்ல, யாரு கேட்டதுன்னு நீங்க விசாரிச்சு இன்னொரு தடவை நீங்க போலீஸ் ஸ்டேஷன்ல கேளுங்க, அப்ப தெரியும் அப்படின்னு என் ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் சொன்னாங்களா?
இல்ல, உங்க ஃபர்ஸ்ட் ஒய்ஃபே சொன்னாங்களே. ஆமா,
I see, very good very good very good.
விஜய்ங்கிறதவங்க இங்க இருக்காங்க.
சரி, அவங்க விஜய் யாருன்னு உங்களுக்கு தெரியுமுங்களா?
உங்களுக்கு தெரியுமா யாருன்னு?
நல்லா தெரியும்.
உங்க ஹாஸ்பிட்டல்ல ரூம் நம்பர் லெவன்ல அவங்க ஸ்டே பண்ணியிருக்காங்க.
ஆமாங்க, ஆமா ஆமா ஆமா.
ம், அவங்கள நீங்க பலாத்காரம் பண்ணியிருக்கீங்க.
ஐயோ, ஆ அதுக்கு எவிடன்ஸ்
சொல்லுமா,
ஹலோ,
எவிடன்ஸ் இருக்க கடவுளுக்கே அடக்க அடக்காது அடங்காது. ஆ
பேசு
கடவுளுக்கு தெரியும் சார். நீங்க கட்டின பொண்டாட்டி இப்போ குழந்தைய கொடுத்துட்டே அவங்கள தப்பா சொல்றீங்க.
ஆமா,
நாங்களாம் எந்த மூலைக்கு?
அடடா, வெரி சாரிம்மா.
நிஷா, பேசுமா.
நீங்க பண்றது உங்களுக்கே நல்லா இருக்கா?
யார் பேசுறதுங்க?
நான் தான் நிசா பேசுறேங்க.
சரிங்க, நான் வந்து எதுவுமே நான் உங்களுக்கு தீங்கு பண்ணல, நீங்க தான் எனக்கு இப்ப தீங்கு பண்ணிட்டு இருக்கீங்க.
இருங்க, என்ன தீங்கு பண்றீங்க? நீங்க தப்பு பண்ணிட்டு இப்படி வந்து விலகி விலகி போவீங்க, நல்ல புள்ள மாதிரி இருந்துக்குவீங்க. நாங்க மட்டும் அவமானப்படணுமா? லோக்கல்ல வந்து எங்களை என்னை பத்தி விசாரிக்க சொல்றீங்களா? சோத்துல உப்பு போட்டு தானே தந்தேன் உங்களுக்கு. ஒரு நாளாவது என்னட்ட உண்மையா படுத்தீங்களா இல்ல பொய்யா படுத்தீங்களா? புள்ள எனக்கு பிறந்ததுன்னு சொல்ல போறீங்களா இல்ல அதுவும் வேற மாதிரி சொல்ல போறீங்களா?
இதெல்லாம் ரொம்ப அசிங்கமா பேசுறீங்க நீங்க.
என்ன அசிங்கமா பேசுறீங்க? நீங்க அசிங்கமா நடந்துட்டீங்க. ஏதோ அசிங்கம் நடந்து போச்சுன்னு அவ்வளவையும் கட்டினவன்ட்ட அனுபவிச்சுக்கிட்டு உங்ககிட்ட வந்து பணத்தையும் விட்டு பேர் புகழையும் விட்டு கட்டினவனையும் விட்டு சொந்த பந்தத்தையும் விட்டு ஒரு புள்ளையும் சுமந்து அவமானப்பட்டு உங்ககிட்ட வந்து இன்ன வரைக்கும் ரெண்டே கால் வருஷம் ஆச்சுல வர சொன்னீங்கல்ல, வந்தல்ல, இது வரைக்கும் என்ன பண்ணிருக்கீங்க எனக்கு? உங்ககிட்ட என்னைக்காவது வாய் திறந்து எனக்கு அதுக்கு இல்லை இதுக்கு இல்லைன்னு எதுக்காவது கேட்டிருக்கானா? இல்ல நீங்க கேட்டிருக்கீங்களா என்கிட்ட?
என்னட்ட எவ்வளவு நீங்க மிரட்டிட்டீங்கம்மா.
என்ன என்ன மிரட்டின? ஆமா, முடிஞ்ச அளவுக்கு மிரட்டினேன். தாலி கட்ட சொல்லி மிரட்டினேன். மேடம் எல்லாரும் இருக்காங்க, கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. நீங்க தாலி கட்டின லட்சணம்.
இல்ல, நீங்க தப்பே செஞ்சிருக்கலன்னா இவங்க மிரட்டுறதுக்கெல்லாம் நீங்க ஏன் பயப்படுறீங்க?
நான் பயப்படலையேம்மா. பயப்பட நான் தான் செஞ்சுட்டு போயிருப்பேனே.
போலீஸ்க்கு போலீஸ்ட்ட போயிருக்க வேண்டியதானே?
அப்படியா?
சரி, இந்த குழந்தை யாரு குழந்தை?
நான் உங்க உங்க நண்பரோடு
நம்ம குழந்தை தானே? உங்க குழந்தை தானே?
இல்ல,
இல்லையா?
இல்லவே இல்லைங்க.
டெஸ்ட் பண்ணிக்கலாமா?
தாராளமா,
டிஎன் டெஸ்ட் பண்ணுங்க மேடம்.
கரெக்டா, அது நிச்சயமா பண்ணி பார்க்கலாம்.
பதினஞ்சு வருஷம் ஃப்ரெண்டு உங்களுக்கு, அவரே உண்மையெல்லாம் சொல்லிட்டாரு. உங்களை பத்தி அத்தனை விஷயங்களும் விசாரிச்சுட்டு தான் பேசுறோம்.
பாவீங்களா?
ஒரு டாக்டரா இருந்துட்டு நீங்க இவ்வளவு அட்டூழியம் பண்ணிருக்கீங்க.
ஐயோ, தயவு செஞ்சு அது மாதிரி சொல்லாதீங்க மேடம்.
ஹாஸ்பிட்டல் ரூம் எதுக்குங்க வாடகைக்கு விடுறீங்க?
குழந்தைன்னு என்னுடைய நண்பர் ஒருத்தர் இது மாதிரி ஒரு கப்பல் வருவாங்க, அவங்களுக்கு தயவு செஞ்சு ஒரு ரூம் வாடகை கொடுங்க அப்படின்னாங்க. அவங்களுடைய நடவடிக்கை சரியில்லைன்னு நான் காலி பண்ண சொல்லிட்டேன் அவங்கள.
அப்படியா?
அது
கேளுமா,
நீ உங்களால
அது யாருக்கு? இரு இரு வர ஒரு நிமிஷம்
கேளு கேளுமா.
நீங்க பண்ண தப்பு தெரிஞ்சுதான் நிசாக்கா சொல்லிதான் நானே கிளம்புனேன்.
அவங்க பாப்பா நாட்டுக்கு போய் ஒரு நிமிஷம் என்ன கொஞ்சம் பேச விடுங்க, என்ன கொஞ்சம் பேச விடுங்க தயவு செஞ்சு.
இருமா, நீ பேசவேணாம்.
அவங்க பாப்பா நாட்டுக்கு போய் பாப்பா நாட்டுல அந்த ஊரையே அசிங்கம் பண்ணிட்டு அங்க உள்ள இன்ஜினியர் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் போய் அவங்க மூலம் இவங்க முயற்சி பண்ணி அதுக்கெல்லாம் பாப்பா நாட்டுல எவிடன்ஸ் இருக்குங்க.
சரி, எவிடன்ஸ் இருக்கு. அந்த மாதிரி வந்து ஒரு சாக்கடை கிட்ட போறதுனால தானே அந்த சாக்கடை புத்தி வருது உங்களுக்கு. நிஷாவை எடை போடுறீங்களா?
யாருக்கு?
மனசாட்சி இருக்கா உங்களுக்கு?
இல்லைங்க, தயவு செஞ்சு தப்பா பேசாதீங்க. நான் வந்து
ஹலோ இருங்க வர இருங்க. ஹலோ நிறுத்துங்க. உங்க ரூம்ல நீங்க குடி வச்சு நான் விரட்டினது உண்மையா பொய்யா?
இல்லைங்க, நான் தாங்க அவங்கள அனுப்பி விட்டேன்.
அவளோட ஹலோ,
ஒரு நிமிஷம், இந்த லேடிஸ் மேல தப்பான ஒரு விஷயத்த சொல்லிருக்கீங்க.
இல்லைங்க, நான் உண்மையை சொல்லியிருக்கேன். அதை நான் நிரூபிக்கிறதுக்கு எங்க ஹாஸ்பிட்டல்ல வந்தீங்கன்னா நீங்க கொஞ்சம் நான் உங்களுக்கு நான்
இத பாருங்க, நீங்க சொல்றது உண்மையா இல்ல பொய்யா இருந்ததுன்னா உங்க மேல நடவடிக்கை எடுக்க எடுப்போம்.
இப்ப கண்டிப்பா எடுக்கலாம் மேடம், அதுல நான் ஏத்துக்கிறேன். தயவு செஞ்சு எனக்கு ஒரு நிமிஷம் பேச விடுங்க. ஒரு வீடு இல்லைன்னு அவங்களுக்கு வாடகைக்கு ஒத்திக்கு நான் கொடுத்தேங்க.
யாருக்கு வீடு இல்லைன்னு உங்ககிட்ட நாங்க பிச்சை எடுக்க வந்தோமா? அந் என் வீட்டை விற்க சொன்னது யாரு ஃபர்ஸ்ட்?
ஆமா, கண்டிப்பா. என்ன நூறு தடவை நூறு தடவை கேட்டாங்க. அவங்க ஹஸ்பண்ட் வந்து தொந்தரவு பண்றாரு அவர்.
இரு, யாரால தொந்தரவு பண்றாரு? யாரால தொந்தரவு பண்றான்னு கேக்குறேன்.
இதெல்லாம்
வீட்டை வித்துட்டு வந்து பக்கத்து வீட்டுல ஆஹ் வீட்டை வித்துட்டு வந்ததோட பட்டுக்கோட்டைக்கு வான்னு சொன்னீங்க, பட்டுக்கோட்டைக்கு வந்தாச்சு.
நான் சொல்லவே இல்லைங்க, சொல்லவே தயவு செஞ்சு கேட்டுங்க.
இருமா இருமா இருமா. இந்த இந்த லே நிஷா
நான் வந்து அவங்க குடும்பத்துல எந்த விதமான இடைஞ்சலும் கொடுக்கல.
நிஷா உங்கள்ட்ட ட்ரீட்மெண்ட்க்கு வந்தாங்களா குழந்தை இல்லைன்னு?
இல்லைங்க, வரவே இல்லைங்க.
உங்க பையன் இறந்த பதினாறாவது நாள் அவங்கள நீங்க மிஸ்யூஸ் பண்ணிருக்கீங்க.
இல்லைங்க மேடம், தயவு செஞ்சு தயவு செஞ்சு புரிஞ்சுங்க. இதெல்லாம் வந்து என்னை மிரட்டுறதுக்கும் என்னை அடிமைப்படுத்துறதுக்கும் என்னுடைய பேர் புகழ கெடுக்கிறதுக்காகவே அந்த அம்மா வந்து பணத்துக்காகவே வாழ்றவங்க. ஒருத்தவங்க பணத்துக்காக கெடுத்துட்டாங்க. அவங்கள்ட்ட இருந்து இருக்க பணத்தை பிடுங்கிக்கிட்டு இப்ப என்னட்டையும் பணத்தை பிடுங்கிறதுக்காக இதை செய்யறாங்கன்னு நான் வந்து நிரூபிக்க முடியும் என்னால.
உங்க பையன் இறந்த பதினாறாவது நாள் அந்த பொண்ணு ட்ரீட்மெண்ட்க்கு வந்திருக்கா, உங்கள்கிட்ட நீங்க மிஸ்யூஸ் பண்ணிருக்கீங்க. அவங்க ஹஸ்பண்ட வெளியே உட்கார வச்சு நீங்க அவள்கிட்ட தப்பா நடந்திருக்கீங்க.
இல்ல மேடம், என் தாயின் மேல் ஆணையாக இது நடக்கவில்லை.
ஒரே நிமிஷம் கேளுமா.
ஹலோ, ரூமுக்குள்ளரையே அவரை அடைச்சு வச்சுட்டு நீங்க தப்பு பண்ணலையா?
இல்லவே இல்லைங்க. நீங்க யாருன்னு எனக்கு தெரியல.
இல்லவே இல்லையா?
இது மாதிரி வேலைகள்லாம்
இருக்கிற பொண்டாட்டி பிள்ளை இருங்க.
ஹலோ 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 ஹலோ, நிறுத்துங்க நிறுத்துங்க.
பண்ணாதீங்க.
அவரை வந்து என்னை தொட விடாம அவரை வந்து விலைக்கு துரோகம் பண்ணிட்டீங்கல்ல அவருக்கு. அதோடைய பாவம் தான் ரெண்டு பொண்டாட்டியோட வாழாம ஆயிட்டீங்க. அவர் பாவம் மட்டும்தான் இப்ப கேட்டிருக்கு உங்க குடும்பத்துல. என் பாவம் என்ன இருக்கு, நிறைய இருக்கு.
இல்ல தயவு செஞ்சு தயவு செஞ்சு பர்சனல் எல்லாம் அட்டாக் பண்ணாதீங்கம்மா.
ஹலோ நிறுத்துங்க. என்ன பர்சனல்? இவ்வளவு தூரம் வந்த வரைக்கும் என்ன பர்சனல்னு கேக்குறேன். என் கணவரை ரூமுக்குள்ளார அடைச்சு வச்சுவிட்டு தப்பு பண்ணிட்டு ஊசி தான் போட்டாருன்னு சொல்லி சொல்லுன்னு காதுல சொன்னீங்களா சொல்லலையா?
இல்ல இல்ல இல்ல, நான் உங்களை பார்க்கல, நீங்க வரல.
சொல்லிவிட்டு மறுநாள் காலையில போய் ஸ்கேன் எடுத்துட்டு வான்னு சொன்னீங்களா இல்லையா? என்ன மேடம்
எப்படி உங்களுக்கு இந்த லேடியை தெரியும்?
இந்த லேடி வந்து அவங்க அம்மா என்னுடைய பேஷண்ட்டுங்க, ரெக்கார்டு இருக்கு. அவங்க ஒரு பிபி பேஷண்ட்,
இதை ஏதாவது சொல்லுவாங்க, அம்மா பேசிட்டு எங்க பாட்டி கூட தான் பேசிட்டு, அதெல்லாம் இப்ப கதைக்கு ஆகாது.
என்னோட என்னுடைய ரெகுலர் பேஷண்ட். அவங்கள்ட்ட ஒரு இருபது முப்பது தடவை என்னோட பார்த்ததுக்கான ரெக்கார்டு இருக்குங்க.
அப்ப நீங்க எந்த தப்பும் பண்ணல.
இவர் என்ன மேடம் பண்ணலாம்? எனக்கு ரொம்ப வயிற்று எரியுது மேடம், ஹார்ட் அட்டாக் எனக்கு வந்துரும் போல இருக்கு.
கண்டிப்பா இறைவன் ஆணையாக நான் எந்த தவறும் செய்யவில்லை.
இது உங்க புள்ளதான், நீங்க தான் என் வாழ்க்கையை கெடுத்தேன்னு சொல்லி மேடம் நிரூபிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க சொன்னீங்கல்ல சொத்துக்காக ஆசைப்பட்டு வந்தேன்னு, உங்களை விட்டு இந்த இந்த ஊரை விட்டே என் பிள்ளை நானும் எங்கிட்ட அது போயிடுறோம் நிரூபிச்சுட்டு.
அதெல்லாம் சொல்ல வேண்டாங்க, அதெல்லாம் வேண்டாம்.
ஹலோ நிறுத்தணும்.
நீங்க நல்லா இருக்கணும்.
அப்புறம் அதுக்கு மேல என்ன மேடம், சொத்துக்காக ஆசைப்பட்டு வந்தாங்க நான் நிரூபிப்பேன்னு சொல்றீங்கல்ல,
நிச்சயமா அவங்க மிரட்டுறாங்க மேடம். அவங்க வந்து நிச்சயமா இது சொத்துக்காக தான் பேசுறாங்க மேடம். தயவு செஞ்சு எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுங்க.
பாத்தீங்களா?
நான் பரிதாபமா உங்களுடைய பிரதர் மாதிரி அல்லது உங்களுடைய காலில் விழுந்து கேட்டுக்கிறேன்.
புள்ளைய டெஸ்ட் பண்ண சொல்லுங்க மேடம். எதுக்கு காலில் விழுவுறீங்க? தலையெழுத்தா?
ஏங்க ஆள்ல எதுக்கு விழுறீங்க?
தப்பு பண்ணவன் தான் காலில் விழுவணும். தப்பு பண்ணிருக்கீங்க, காலில் விழுவ போறீங்க.
இல்ல இல்லவே இல்லை, இல்லவே இல்லை. அதாவது தப்பு பண்ணவே இல்லைன்னா அதே நேரத்துல என்ன மானபங்கப்படுத்துறதுக்கு என்னுடைய பப்ளிக் இமேஜை கெடுக்கிறதுக்காக ரெண்டு லேடிஸ் அங்க வந்து உட்காந்துக்கிட்டு.
ஆமா ஆமா, உங்க உங்க உங்களோட இது கப்பல் ஏறுது உலகம் புள்ள. நான் சொல்லி ஏறல, உலகம் புள்ள ஏறிக்கிட்டு தான் இருக்கு. நான் என்ன பண்றதுன்னு பாவம் புண்ணியம் பார்த்து எட்டு வருஷத்துக்கு முந்தி புடிச்சு கொடுத்துருந்தேன்னா கையில, இப்ப எட்டு வருஷமா நீங்க வந்து இவ்வளவு தூரம் வளர்ந்துருக்க மாட்டீங்க.
ஒரு டாக்டரா இருந்துட்டு ரெண்டு மனைவி வச்சிருக்கீங்களே, இத பாருங்க, ஒரு டாக்டரா இருந்துட்டு ரெண்டு மனைவி வச்சிருக்கீங்களே,
மேடம் மேடம் நான் பேசுறேன் மேடம். மேடம் ஆமா மேடம்,
அதே தவறு தானே?
தவறுதான், நான் ஏத்துக்கிறேன். ஆனா சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் அது மாதிரி ஒரு சிக்கலை ஏற்படுத்திடுச்சுங்க. என்ன சொல்லுங்க மேடம்.
மெட்ராஸ் கூட்டிட்டு வந்து தாலி கட்டினீங்கல்ல, நான் நீங்க வந்து தாலி கட்டி மனைவியை ஏத்துக்கலன்னு சொன்னாக்கா நான் ஜீ தமிழுக்கு போவேன், நான் எழுதி வச்சிருக்கேன்னு சொன்னப்ப மெட்ராஸ் கூட்டிட்டு வந்தீங்களா இல்லையா?
இல்லைங்க, நான் அது ஏங்க இது மாதிரி என் மேல அனாவசியமா அந்த இது பண்றீங்க, பழி சுமத்துறீங்க?
இருங்க வரேன் இருங்க வரேன். மீசக்காரவர் நீங்கள் தானே கூட்டிட்டு வந்தீங்க. கூட்டிட்டு வந்துட்டு அன்னைக்கு ராத்திரி தங்கிட்டு மறுநாள் தாலி கட்ட முடியாதுமா போயிட்டு மறு ஒரு வாரம் சென்று வந்து பண்ணிக்கிறோம்னு சொல்லி கிளம்புனீங்க.
இல்லைங்களே
அதெல்லாம் இல்ல, நான் போனா ஒண்ணு ஜீ தமிழுக்கு போவேன், இல்லாட்டி நான் தற்கொலை பண்ணிக்குவேன் நானும் என் பிள்ளைங்க.
இல்லைங்களே, அந்த மாதிரி.
அதுக்கு மேல எங்களுக்கு அவ்வளவு ஊருக்குள்ளார எங்களுக்கு மானவங்கமா போயிட்டு அசிங்கம், எங்களுக்கு வெளியில தலை காட்ட முடியல. ஏன்னா நீங்க இப்படி போராட வாராடம்லாம் இப்படி தப்பு பண்றீங்க, பத்தோன பதினொன்னா நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி மறுக வலுக்கட்டாயம் பண்ணதுக்கு அப்புறம் என்ன பண்ணீங்க? காலையில தாலி கட்டி கூட்டிட்டு போறேன்னு சொன்னீங்க. அப்ப நான் என்ன சொன்னேன் உங்ககிட்ட? செயினை கூட நகை வாங்குறது கூட யோசனை பண்றீங்களா? இந்த ரெண்டு மூணு செயினை தாரேன், இதை போட்டுட்டு வேணா கூட கொஞ்சம் வாங்குன்னு சொன்னா நான் சொல்லலையா?
ஐயோ கடவுளே கடவுளே கடவுளே,
இருங்க வரேன். காலையில நீங்க என்ன பண்ணீங்க? எந்திரிச்சோன்னா எங்க போறேன்னு கேட்டா கோயிலுக்கு தான் நம்ம போறோம், தாலி கட்டிட்டு போறோம்னு சொல்லி சொன்னீங்கல்ல.
கேளுமா நீ.
இல்லவே இல்லை. இது எல்லாமே எல்லாமே ஒரு கதைங்க.
அவங்களையே புள்ளைய கொடுக்க என்னையெல்லாம் நான்லாம் எந்த
ஏய்,
நீங்க சொல்றது எல்லாமே
மேடம்.
தாலி கட்டிட்டு வந்தா நீ பாத்தியா பாக்கலையா?
நான் பார்த்தேன்,
என்ன
பாத்தியா இல்ல?
கண்ணால நான் பார்த்து எடுத்து காமிச்சாங்க,
கட்டிட்டு வந்து உன்னோட காட்டினா இல்லையா?
என்ன என்ன
காமிச்சிங்க.
இன்னும் எங்க தெருவுலயும் எங்க ஜூலியாக்கான்னு ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்கள்ட்டையும் நான் சொல்லிட்டு தான் வந்து அவங்கள்ட்டயும் போய் காட்டினேன்.
சரி, நீ கேளுமா, உன்னை தப்பா சொன்னார்ல,
ஹலோ, நான் தப்பா போனதை நீங்க வந்து பாத்தீங்களா?
மேடம் நீங்க இல்ல இல்ல என்னுடைய வேலை செய்யறவனே சொல்றான், அதை நேரா பார்த்துதான்.
உங்ககிட்ட வேலை பாக்குறவங்க அப்படியே யோக்கியமா தான் உள்ளவங்க தான். வாயை கிளறாதீங்க அம்மா சொல்லிட்டேன். என் புருஷனுக்கு கிருமி இருக்கு, குடியக்காரன் கிருமி இருக்குன்னு சொல்லி தானே நீங்க என்ன என்ன வலுக்கட்டாயம் பண்ணி இது பண்ணீங்க.
ஐயோ கடவுளே கடவுளே கடவுளே, நிச்சயமா கடவுள் கடவுள்
கடவுள் கடவுள் இருக்காரு, கடவுளே கடவுளே என்ன ஐயோ.
கடவுள் இருக்காரு, மயம் போனாரு, இருமா மயம் போனாரு பாதியில அல்பாசியில. அதே மாதிரி நீங்க போயிடாதீங்க. இருக்கிற பொண்டாட்டி பிள்ளையாவது காவுந்து பண்றதுக்கு நியாயமான பொய்ய சொல்லுங்க. கடவுள்னு ஒருத்தர் இருக்காரு, தப்பிக்கவே முடியாது.
நிச்சயமாக நிச்சயமாக அதே கடவுள் உங்களுக்கு இருக்காங்க, எங்களுக்கு இருக்காங்க, எல்லாருக்கும் இருக்காங்க.
ஏ நிச்சயமா அழிஞ்சிருவீங்க. ஆனா அது அது அழியப்பல கடவுள் கொடுக்கறது கொடுப்பாரு. எனக்கு என் பிள்ளைக்கு வழி சொல்லணும். இல்லாட்டி போனா நாங்க செத்து போவோம், கண்டிப்பா போவோம்.
அதெல்லாம் சொல்லக்கூடாதுங்க நீங்க.
இல்லாட்டி போனா நீங்களே சாவடிப்பீங்க.
அதெல்லாம்
இவ்வளவு தூரம் அயோக்கியத்தனம் பண்றவங்க, இவ்வளவு பண்றவங்க, அது உங்க இடத்துலயே வந்து வேற ஆட்டிருக்கேன் பணத்தையும் மூடல. என்ன நீங்க சொல்லி இல்ல அடிக்கடி முட்டாள் முட்டாள்னு என்னை முட்டாளாவே ஆக்கி உட்கார வச்சுட்டீங்க.
மேடம் ஒரு நிமிஷம் கேட்டுங்க.
உங்க பொண்ணா இல்லையா? அது
இல்ல இல்லவே இல்ல.
டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணா
தாராளமா பண்ணுங்க மேடம், எல்லாத்துக்கும் நான் ஏத்துக்கிறேன்.
டிஎன்ஏ டெஸ்ட் பண்ண கேட்டு கொடுமா.
பண்ணுங்க பண்ணு விடுங்க.
சப்போஸ் ஆமான்னு ப்ரூவ் ஆயிடுச்சுன்னா
குடும்பமே தற்கொலை பண்ணிக்கணும்.
நீங்க சொல்றது எனக்கு
ஆமான ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன், குடும்பமே தற்கொலை பண்ணிக்கணும். அது மாதிரி நீங்க சொன்ன மாதிரி அது உங்க பிள்ளைன்னு ஆணுச்சுன்னா நானும் என் பிள்ளையும் தற்கொலை பண்ணிக்கிறோம்.
இது
சரியா மேடம்?
இதெல்லாம் என்னம்மா
அதுதான் தண்டனை. இதுங்கெல்லாம் என்ன தெரியுமா, இதுங்களுக்கெல்லாம் காசு தான் பெருசு, மனுஷ பெருசு கிடையாது.
மேடம்? மேடம் இல்ல மேடம் இல்ல மேடம், காசு பெருசுன்னு இருந்தா நான் ஆயிரக்கணக்கான உயிர்களை இங்க காவந்து பண்ணிருக்கேன்.
ஹலோ ஹலோ நிறுத்துங்க.
சரி, இப்ப இவங்களுக்கு என்ன பதில் சொல்றீங்க?
நீங்க சொல்றதை நான் ஏத்துக்கிறேன் மேடம். நீங்க என்ன எது சொன்னாலும்
நான் யாருங்க சொல்லறதுக்கு? நீங்க வாழ்க்கையில இவ்வளவு குழப்பத்தை உண்டாக்கி வச்சிருக்கீங்க. ஒரு பொண்ணு வந்து பலாத்காரம் பண்ணாருன்னு உட்காந்துருக்கா.
அதாங்க, இது எல்லாமே அவங்க சொல்றது அத்தனையும் போய் மேடம்.
ம்
இதை நான் நாளைக்கு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்க போறேன் மேடம்.
இது மட்டுமா, ஆஸ்பத்திரியில அங்க இருக்கிறவங்கள பூரா ரூம்புக்கு வர சொல்றது, நோட்டை எடுத்துட்டு வா, அதை எடுத்துட்டு வா, இதை எடுத்துட்டு வாங்கிறது.
அவங்க மேல ஆக்ஷன் எடுக்க போறேன்.
அவ ராஜ் இருங்க வர ராஜுங்கிற ஒரு பொண்ணை கொண்டு வந்து வச்சுக்கிட்டு அப்ப கூத்தடிக்கிறாருங்க.
இதெல்லாம் ஐயோ அதெல்லாம் அசிங்கம் பண்ணாதீங்கம்மா, அசிங்கம் பண்ணாதீங்க, அசிங்கம் பண்ணாதீங்க, அசிங்கம் பண்ணாதீங்க, அசிங்கம் அசிங்கம் பண்ணாதீங்க, அசிங்கம் பண்ணாதீங்க.
ரெண்டு மூணு மாசமா கூத்தடிக்கிறாரு. இப்ப ராஜுங்கிற பொண்ணை கொண்டு வந்து வச்சுக்கிட்டு இதே தேவிமா என்னட்ட அன்னைக்கு போன் பண்ணி பேசியிருக்காங்க.
வந்து
டாக்டர் ராஜேந்திரன், இவங்க சொல்லறதுல ஏதாவது உண்மை இருந்தா நீங்க உங்களோட டாக்டர் பதவியிலேருந்து எல்லாத்தையும் இழக்க வேண்டியிருக்கும், பதில் சொல்ல வேண்டியிருக்கும்.
எஸ் மேடம், எஸ் மேடம், நான் ரெடியா இருக்கேன் மேடம். இவங்க சொல்றதுல உண்மை இருந்ததுன்னா நான் எல்லாத்தையும் இழக்கிறதுக்கு ரெடியா இருக்கிறேன்.
அந்த பொண்ணுக்கு டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணுவாங்க, அது மட்டும் உண்மையா இருந்தது சட்டப்படி நடவடிக்கை எடுப்பாங்க.
பண்ணட்டும். சரிங்க மேடம்,
அந்த பொண்ணுக்கும் விஜய்க்கும் நிஷாக்கும் பக்க பலமா நாங்க இருப்போம்.
தாராளமா இருங்க மேடம். எனக்கும் இருங்க, அதாவது நீங்க நியூட்ரலா இருங்க. அதான் நான் தயவு செஞ்சு கேட்டுக்கிறது உங்கள்கிட்ட.
தாலி கட்டுறேன்னு சொல்லி சென்னைக்கு கூட்டிட்டு வந்துட்டு இருங்க வரேன்.
ஐயோ அதெல்லாம் பேசாதீங்கம்மா. ஐயோ நடக்காதெல்லாம் நடக்காதது எல்லாத்தையும் நீங்க வந்து கதையாக்கி கற்பனையாக்கி.
என்ன நடக்காது? தாலி கட்டலையா நீங்க? என் முடி செயின்ல வாங்கி தாலி கட்டல.
இல்ல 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 தயவு செஞ்சு.
காருக்குள்ளர வச்சு நடு ரோட்ல வச்சு மலையை பார்த்து இந்த மலையில சாமி இருக்கிறாருமா வேண்டிக்க, கோயில் தான் வேணுங்கிறது இல்ல, இந்த மலையிலையும் கூட தெய்வம் இருக்கு அப்படின்னு சொல்லி கட்டி விட்டு இந்த ஒரு மாசத்துல கூட திருச்செந்தூர்ல வச்சு பண்றேன்னு நீங்க சொல்லல.
ஐயோ சரிங்க மேடம், நாளைக்கு நான் பேசுறேன் மேடம். அவங்க வந்து அனாவசியமா கதைகள் நிறைய தயார் பண்ணி வச்சிருக்கிறாங்க.
விடாதீங்க மேடம், தயார் பண்ணி வச்சிருக்காங்களாம்.
சரி, இப்ப இதுக்கு ஒரே ஒரு ப்ரூஃப் உங்க மகள் தான்.
ஆமா மேடம், கரெக்ட். அதானே என் மகள் இல்லை, அதை அப்படி கொண்டு வந்துடாதீங்க.
சரி, நாங்க ரிப்போர்ட் பண்
தயவு செஞ்சு நியூட்ரலா இருங்க.
சரி நாங்க போலீஸ்க்கு ரிப்போர்ட் பண்றோம், நடவடிக்கை எடுக்கலாம், பார்க்கலாம்.
பண்ணுங்க madam. Okay madam, thank you thank you madam, thank you.
எதையுமே இல்லைன்னு சொல்றாரு மேடம்.
முழு பூஷணிக்காக சோத்துல மறைக்கிற மாதிரி இருக்குது.
அந்த போனை வாங்கிட்டு வாங்களே சார், அந்த பொண்ணு இருக்கு, அந்த தேவி பேசினதை வந்து
இந்த பொண்ணுங்க வந்து எஸ்பி ஆஃபீஸ்க்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க, நம்ம அவங்களுக்கு சப்போர்ட்டா இருப்போம். இவங்க சொல்றதுல உண்மை இருந்தா அவர் பதில் சொல்லணும்.
ஆமா சொல்லணும்.
காவல்துறையிட்ட நாங்க வேண்டிக்கிறோம், இவரை வந்து சரியா விசாரிக்கணும். இதுல உண்மை என்ன இருக்கு, என்ன நடந்திருக்குன்னு நிச்சயமா வெளியே கொண்டு வரணும். இந்த பெண்களுக்கு வந்து என்ன உதவி பண்ணமோ பண்ணி அவங்களுக்கு நியாயம் கிடைக்கணும். நாளை மறுபடியும் இன்னொரு உண்மை சம்பவத்துடன் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
வீட்டில் நான்கு அறைகளா, தீவு போல் அவை இருப்பதா, பார்க்கும் பார்வையில் குறைகளா, குமுறல்தான் அவர் மொழிகளா, மோதிக்கொண்டது இரு இனம், நீதியை தேடி அலைந்திடும், பாதிப்பென்ன பலன் என்ன, பேசினால் தெளிவாகலாம். முரண்களை நீக்கி வரங்களாய் மாற்றலாம், நிலை மாறலாம் துளி அன்பிலே. சொல்வதெல்லாம் உண்மை உண்மை.